Hello everyone, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக ஃப்ளஃபியாக வர்றதுக்கு எப்படி இட்லி பேட்டர் ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்க ரேஷியோ யூஸ் பண்ணி இட்லி பேட்டர் அரைச்சிங்கன்னா உங்களுக்கும் இட்லி இதே மாதிரி சாஃப்டாக ஃப்ளஃபியாக ஸ்பாஞ்சியாக வரும். வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Momdaughtervlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். இந்த டூ ஹண்ட்ரட் கிராம் மெஷரிங் கப்பில் வந்து ஃபைவ் கப் வந்து இட்லி அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. இட்லி அரிசி வந்து நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இட்லி அரிசி பார்க்குறதுக்கே நல்லா குண்டு குண்டாக இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்க அரிசியில் வந்து தண்ணி சேர்த்து மூணு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணி சேர்த்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம ஊற வச்சிடலாம். அடுத்து நம்ம உளுந்து தான் ஊற வைக்க போகிறோம். உளுந்துக்கு வந்து எப்போவுமே உதயம் உளுந்து தான் நான் யூஸ் பண்ணுவேன். உதயம் உளுந்து யூஸ் பண்ணால் நமக்கு மாவு கொஞ்சம் உப்புரியாக வரும். உளுந்துமே வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப் ஃபுல்லாக வந்து சேர்த்துக்கோங்க. கப் முழுகிற அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மூணு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். அடுத்து வந்து நம்ம அவல் தான் ஊற வைக்க போகிறோம். அரிசியும் உளுந்து வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் மெஷரிங் கப்பில் ஊற வச்சோம்ல, அவல் வந்து ஹண்ட்ரட் கிராம் மெஷரிங் கப்பில் ஒரு கப் ஃபுல்லாக வந்து ஊற வச்சுக்கலாம். அவலுமே மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இப்போது அரிசி உளுந்து அவல் எல்லாமே வந்து நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் கிரைண்டரில் வந்து நம்ம உளுந்து தான் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ நம்ம ஊற வச்ச உளுந்து வந்து கிரைண்டரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். உளுந்து பொறுத்த வரைக்கும் நல்லா உப்பரியாக அரைப்பட்டு வரணும். நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது உளுந்து நல்லா அரைப்பட்டுடுச்சு. நம்ம எந்த பாத்திரத்தில் மாவு கரைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் உளுந்து வந்து எடுத்துக்கலாம். இப்போ கிரைண்டர்லேருந்து உளுந்தெல்லாம் எடுத்த உடனே நம்ம அவல் ஊற வச்சுருந்தோம்ல, அவல் வந்து கையாலேயே நல்லா பிழிஞ்சி தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அவல் சேர்த்த கையோடு நம்ம வந்து அரிசியும் சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நல்லா தண்ணி வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கிரைண்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி நல்லா அரைப்படுறதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஐஸ் தண்ணியாக சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு கிரைண்டர் வந்து சூடாகாது. அரிசி மாவு நல்லா அரைப்பட்டுடுச்சு. நம்ம இப்போ கையில் எடுத்து பார்த்தா நல்லா நைஸாக இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நல்லா இந்த அளவுக்கு அரிசி அரைப்பட்ட உடனே நம்ம ஆல்ரெடி உளுந்து எடுத்து வச்சுருந்தோம்ல, அதே கண்டெய்னரில் நம்ம இப்போது அரிசி மாவும் எடுத்துக்கலாம். இப்போ கிரைண்டர்லேருந்து மாவெல்லாம் எடுத்த உடனே நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசியும் உளுந்தும் வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓரத்தில் இருக்க மாவெல்லாம் எடுத்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
மாவு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ஏதாவது வெயிட் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்க, இல்லைனா மாவு நல்லா பொங்கி வந்துடும். Next day morning lid open பண்ணி பார்த்தா மாவு எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கரண்டியாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இட்லி பேட்டர் ரெடி. நம்ம இட்லி ஊற்றி இட்லி எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எல்லா தட்டுலேயும் வந்து எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருந்த இட்லி பேட்டர் வந்து எல்லா தட்லேயும் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வந்த உடனே நம்ம இட்லி தட்டெல்லாம் இதுக்குள்ளே வச்சுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு இட்லி வேக வச்சு எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் கழித்து இட்லி பாத்திரத்தை திறந்து பார்த்தா இட்லி நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம ஆவி பறக்க இட்லி வந்து தட்டில் பரிமாறிக்கலாம். இட்லி பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி இட்லி சுட்டு கொடுத்தா யாருக்கு தாங்க இட்லி பிடிக்காது? எவ்வளோ சாஃப்டாக ஃப்ளஃபியாக ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே ரேஷியோவில் இட்லி பேட்டர் அரைச்சிட்டு இட்லி எப்படி வந்ததுன்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். I think இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Momdaughtervlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all for வாட்சிங் this video.